விழுப்புரம் மாவட்ட செய்திகள். விழுப்புரம் மாவட்டத்தின் செஞ்சி பேரூராட்சியில் புதிய மருத்துவமனை கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டினார். இதில் மாவட்ட ஆட்சியர் சி. பழனி உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் செஞ்சி மஸ்தான், மருத்துவ வசதி பெறுவதற்காக 2 அடுக்கு கொண்ட மருத்துவமனை ரூபாய் 5,75,00,000 மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ளது. இதில் 75 லட்சம் ரூபாய் மதிப்பில் உபகரணங்கள் மட்டுமே வாங்கப்பட உள்ளன என்று தெரிவித்தார். அனைத்து கிராமங்களிலும் இருக்கும் மக்கள் அடிப்படை வசதிகளுக்கு முழுமையாக பெற வேண்டும் என்பதற்காகவே மருத்துவம், சுகாதாரம், கல்வி, பெண் குறித்த பெண்கள் கல்வி ஆகியவற்றில் அக்கறை எடுத்துள்ளது தமிழக அரசு என்று அவர் தெரிவித்தார். விழுப்புரம் அரசு சுகாதார மைய அலுவலகத்தில் புதிதாக ரூபாய் 1,20,00,000 மதிப்பீட்டில் கட்டப்பட்ட கட்டிடத்தை முதலமைச்சர் காணொலி மூலம் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் இனிப்பு வழங்கி பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். தொடர்ந்து தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் ரூபாய் 53 லட்சம் மதிப்பில் புதிய சுபிக்ஷா கார்டன், 90 லட்சம் மதிப்பில் புதிய பூங்காக்கள் மற்றும் 1,20,00,000 மதிப்பில் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் புதிய நகர்ப்புற ஆரம்ப சுகாதார மையம் ஆகியவற்றை காணொலி காட்சி மூலியமாக முதலமைச்சர் திறந்து வைத்தார். இதனை சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் பார்வையிட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் தேசிய தோட்டக்கலை இயக்கம் மற்றும் மலைப்பயிர் துறை சார்பில் பயனாளிகளுக்கு நடமாடும் காய்கறி விற்பனை வண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை சார்பில் பழங்குடியினர் நலத்திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான அனுமதி ஆணை வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மேல்மலையனூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை சார்பில் பழங்குடியினர் நலத்திட்டத்தின் கீழ் 26 பயனாளிகளுக்கு ரூபாய் 1,32,00,000 மதிப்பீட்டில் வீடுகள் கட்டுவதற்கான அனுமதி ஆணையினை வழங்கினார். தொடர்ந்து தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர் துறை சார்பில் 11 பயனாளிகளுக்கு 3,30,000 மதிப்பீட்டில் நடமாடும் காய்கறி விற்பனை வண்டிகளை வழங்கினார். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், தமிழகத்தில் 2 லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கி விவசாய கடனை தள்ளுபடி செய்துள்ளது என்றும், இந்தியாவிலேயே விவசாயத்திற்கென தனிநிலை பட்ஜெட் போடப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார். மேலும் விவசாயிகளின் நலன் கருதி நிதிநிலை அறிக்கையை சமர்ப்பிப்பதும் விவசாயிகள் மீது அக்கறை கொண்டுள்ள அரசு தமிழக அரசு என்றும் அவர் தெரிவித்தார். மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலில் மாசி பெருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவின் இரண்டாம் நாளான மயான கொள்ளை நிகழ்ச்சி நடைபெற்றது. மூலவர் அங்காளம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் சிறப்பு ஆராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் அம்மனுக்கு தங்க கவசமும் அணிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிம்ம வாகனத்தில் எழுந்தருளிய அங்காளம்மன் மாலை மயானத்திற்கு சென்று மயான கொள்ளை நடைபெற்றது. மயானத்தில் பக்தர்கள் கொழுக்கட்டை, சுண்டல் என பலவிதமான தானியங்கள் மற்றும் விளைவித்த பொருட்களை சூறைவிட்டனர். இந்த சிறப்பு பூஜையில் மயான கொள்ளையில் சூறைவிடும் நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அங்கு அம்மனுடைய வேடம் அணிந்து பல பேர் நிகழ்ச்சிகளில் நடனமாடினர். தொடர்ந்து 13ஆம் தேதி வரை சிறப்பு நிகழ்ச்சிகள் மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன. விழுப்புரம் மாவட்டம் செய்தி மக்கள் தொடர்புத்துறை சார்பில் புதிய பேருந்து நிலையத்தில் தமிழக அரசின் சாதனை விளக்க புகைப்பட கண்காட்சியை சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். மாவட்ட ஆட்சியர் பழனி, சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயச்சந்திரன் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டனர். கண்காட்சியை பார்வையிட்ட சுய உதவிக் குழுக்கள் சார்பில் தயாரிக்கப்பட்ட சத்துமாவு, சிறுதானிய உணவு வகைகள், பாரம்பரிய உணவு வகைகளை அவர் பார்வையிட்டார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் மஸ்தான் தமிழக அரசின் சாதனைகளை விளக்கி இந்த கண்காட்சி பொதுமக்களுக்கு பார்வையிடப்பட்டுள்ளது என்றும் இதனை பொதுமக்கள் தெரிந்து கொண்டு அரசின் திட்டங்கள் மற்றும் அதன் பயன் குறித்து முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்த ஆண்டிற்கான லோக் அதாலத் எனப்படும் மக்கள் நீதிமன்றம் முதல் நிகழ்வு விழுப்புரம் மாவட்டம் முதன்மை நீதிமன்றத்தில் துவங்கியது. மாவட்ட முதன்மை நீதிபதி செல்வி ஆர். பூர்ணிமா தலைமையில் நடைபெற்ற இந்த மக்கள் நீதிமன்றத்தில் மாவட்ட முதன்மை உரிமையியல் நீதிபதி எம். ஆர். சுபத்ரா மற்றும் வழக்கறிஞர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த அமர்வில் 1872 வழக்குகளுக்கு ரூபாய் 7,41,83,000 மதிப்பிலான காசோலைகள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்பட்டது. தொடர்ந்து முதன்மை நீதிபதி ஆர். பூர்ணிமா பேசுகையில், மக்கள் நீதிமன்றம் என்பது வழக்குகளை விரைந்து முடிப்பதற்காகவும் அனைத்து தரப்பினருக்கும் நியாயமான முறையில் தீர்வு காணப்படுவதற்காகவும் ஏற்படுத்தப்பட்டது. இதனை பொதுமக்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும், குடும்ப நல வழக்கு, விபத்து வழக்கு, சொத்து வழக்கு உள்ளிட்ட 1600 வழக்குகள் இந்த ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்றும், இதில் முழுமையாக தீர்வு காணப்பட்டு அவர்களுக்கு உரிய நடவடிக்கைகள் மற்றும் அவர்களுக்கு உரிய இழப்பீடுகள் வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார். மாவட்ட செய்திகளுக்காக விழுப்புரத்திலிருந்து ஜி. சுரேஷ்.